இது நமக்கு அருமையான டேஸ்ட்டு. இங்கே பாருங்க, நம்ம தேடி வந்த ராணியை பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தோங்கன்னா நம்ம அக்கா ஒருத்தவங்க ஃபோன் அடிச்சிருந்தாங்க, வீட்டில் தேன் கூடு இருக்குனாங்க. அதனால அதை எடுக்க போகிறோம். இங்க பாருங்க, பாக்ஸோட கிளம்பிட்டோம் பார்த்துக்கிட்டுங்க. வாங்க எல்லாரும் போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தோங்கன்னா தேன் கூடு எடுக்க வந்திருக்கோம். அது வந்து நம்ம அக்கா வீட்டில் இருக்குது. பாருங்க, இந்த சீட்டு உள்ளதான் இருக்குது. வாங்க எடுப்போம். பெரிய கூடுன்ட்டு பல நாளாக இருந்திருக்கும் போல இருக்குது. இந்த இருக்கு பார்த்தாங்களா எவ்வளோ உயரம் இருக்குன்னு. எப்படி பார்த்தாலும் ஒரு 3 அடி இருக்கும். கார்த்தி ஞாபகம் வா. பார்த்தாங்களா, இப்போ வந்து தேன் கூடை வந்து நம்ம பெட்டிக்கு மாற்றுவோம். ஃபஸ்ட்டு இந்த தட்டுகளை ஃபஸ்ட்டு அறுத்துருவோம் அவ்வளோத்தையும் ஒன்றா. பார்த்தாங்களா, இப்போ தான் இது தேன் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது சீட்டுன்னொடனே தட்டை வந்து இப்படி ஒரே அகலத்தில், அதாவது பெரிய பெரிய தட்டாக தான் கட்டும். சீட்டு இந்த மாதிரி மேடு பள்ளங்கன்னொடனே கம்மியான சைஸில் அப்படியே ஒரே நீட்டமாக கட்டியிருக்கு. அந்த தட்டை எடுக்கணும்ல. இப்போ பாருங்க, புகை இல்லாமல் எடுக்க முடியலை. ஏற்கனவே இங்கே இருங்க, இந்த இதில் ஒன்று கொத்திருக்கு பாருங்க, என்ன இருக்கு பாருங்க, என்ன இருக்கா? ஏற்கனவே இதில் ஒன்று கொத்திருக்கு, இந்த விரலில் கொத்திட்டு. ஏன்னா ஈ நிறைய பெருகிருக்கு, ஆனால் தேன் வைக்கல, குஞ்சுகள் நிறைய இருக்கு.
அதெல்லாம் கிட்ட போக முடியாது.
புகை அடிச்சு வச்சு
கொத்தி கொடுமே.
நம்ம கிட்ட
தேன் இல்லை.
ஒரு சொட்டு இல்லையே,
கீழே வச்சிருந்துருக்கோம்.
நம்ம இது கெட்டினது எப்படி பார்த்தாலும் ஒரு 2 மாதம் தான் இருக்கும்.
அப்படியா?
இது பிடிக்கியா
இன்னும் கொஞ்சம் கொண்டாந்துருக்கணும்.
தப்புன்னு கொத்திட்டு போயிட்டு அந்த பழகிடு.
ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 5 லைனாக இருந்துச்சு. 3 லைன் எடுத்தாச்சு, இன்னும் 2 லைன் இருக்குது.
அப்போ கையில ஒரு சருக மாட்டி எடுக்கணும்.
ஆனால் நமக்கு இன்றைக்கி தேன் இல்லை, வெறும் கூடு தான் கிடச்சிருக்கு.
நம்மளால பேச முடியல நண்பர்களை, கொத்துது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த பெட்டியுள்ள வைக்க முடியாது. அதனால் இப்போதைக்கு கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பாதி கட் பண்ணியாச்சு, இப்போ ரெண்டாவது பாதி கட் பண்ண போகிறாங்க. இதை எடுத்துகிட்டு வரோம்.
அங்கே காப்பி வேணும், அது வேணும், இது வேணும்னா ஐயப்பன்கிட்ட கொடுன்னே ஈரமாக இருக்கேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்டாயி தான் இருக்கு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் இருக்க அந்த மேலே இருக்கிறது மட்டும் தான் தேன். மற்ற எல்லாமே நம்மளுக்கு ஈ குஞ்சு தட்டு தான் இருக்குது. நம்ம கூடு கொண்டு போகிறதுக்கு அது உதவும்.
தெரியல சரிங்களே.
தேன் தட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய கூட்டில் நம்மளுக்கு
இது நமக்கு அருமையான டேஸ்ட்டு. இங்கே பாருங்க, தேன் தட்டை பூரா கட்டியாச்சு. அது போக மிச்சமாக தட்டு இருக்க நம்ம வீட்டில் போய் கட்டிக்கலாம். இப்போ இந்த ஈக்களை பூரா அங்கே எடுக்க போகிறோம். பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒன்று கடிச்சிட்டு நீங்கள் உதறிட்டாங்கன்னா அவ்வளோ உங்களை கடிச்சிரும். இங்கே பாருங்க, நம்ம தேடி வந்த ராணியை பிடிச்சாச்சு. அங்கே சுற்றி இங்கே பாருங்க, மேலே என்ன இது அங்கே போய் கடைசி நம்ம கைக்கு வந்துட்டு இப்போ இதை மட்டும் ரெக்கையை மட்டும் கடிச்சிருவோம். ரெக்கைக்கு நேரம் இந்த கடிச்சாச்சு. இப்போ நான் விட்டேன் பறந்துடும், அதனால உங்களுக்கு தெளிவாக காமிக்க முடியல. அவங்க கூட்டு உள்ளே விட்டுருவோம்.
ரெக்கே.
கூட்டுக்குள்ளே விட்டாச்சு. இங்கே பாருங்க, இப்போ எவ்வளோ ஈ ஆயுதுன்னு பாருங்க. அங்கே தான் ஈ ஆயுது. இப்போ அவ்வளோ அந்த கூட்டு உள்ளே போயிரும் பாருங்க. ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் பாருங்க, அவ்வளோ ஈ அந்த கூட்டுக்குள்ளே போயிடும். அப்புறமா அதில் ஒரு தேன் கூட்டு இருக்குன்னாங்க, அதை இப்போ எடுக்க முடியலை. ஏன்னா இருட்டிட்டு இருட்டின அப்புறம் வந்து தேனி கொத்தம், ஏன்னா லைட் அடிச்சு எடுக்கக்கூடாது. அதனால் இங்கே பாருங்க, ஈ பாருங்க, இப்போ எப்படி போகுது பாருங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். ஏன்னா ஈ மேலே வரைக்கும் வந்துட்டுனா ஒன்றும் செய்ய முடியாது. மேலே வந்து டாப்பு வேறு டாப்பு தான், ஆனால் அந்த டாப்பு நம்மகிட்ட இல்லைங்கிறதுனால இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஈக்கள் பூரா அந்த சைடில் போகிறதுனால கூடி மட்டும் ஒரு சின்ன கேப் வச்சுருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஈ பூரா எங்கே வந்திருக்குன்ட்டு. பிடிக்கல சார், கிட்ட இப்போ பார்த்துங்களா எவ்வளோ வேகமாக உள்ளே போகுதுன்ட்டு. இதுதான் ராணியோட மகிமை. அவ்வளோ ஈயும் உள்ளே போயிரும் பாருங்க. இப்போ ஒரு ஈ விடாமல் எல்லாம் உள்ளே போயிடும். நண்பர்களே, நம்ம எல்லா வீடியோவும் எடுக்கணும்னு முயற்சி பண்ணுவோம், ஆனால் இருட்டாயிரும். இப்போவும் அதே மாதிரி இருட்டிட்டு பார்த்துக்கிடுங்க. கூட வந்து பிடிச்சிட்டு வந்துட்டோம். அங்கே வந்து நிற்க முடியல, ஏன்னா ஈ நிறைய வந்துக்கிட்டே இருந்தது, மாறி மாறி வந்துட்டு இருந்தோன்னா எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு தேன் கூட்டு இருந்தோம், எடுத்தோம். ஆனால் அதை உங்கள்கிட்ட காமிக்க முடியல. அது என்ன ஒடி மரத்தில் இருந்தது. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இதை கொண்டு வீட்டில் பின்னால் செட் பண்ணிடுவோம். வாங்க.
அந்த இடத்துல இன்னைக்கு வைப்போம். அப்புறம் 2 நாள் கழிச்சு அங்கே ஓடி செட் பண்ணிவிட்டு கீழே ஒரு கம்பு அடிச்சுட்டு வைப்போம். இங்கே பாருங்க, இது 2 நாளைக்கு முன்னே எடுத்த கூடு. இதை வந்து நம்மளால இதை எடுக்க முடியலை, வீடியோ எடுக்க முடியல. அதனால் இந்த கூடை மட்டும் தான் நம்ம எடுக்க முடியுது. இதை மட்டும் நம்ம அதில் வச்சுருவோம். இப்போதைக்கு வாசல் அனுப்பிச்சிடலாம். எடுத்துட்டுருவோமா?
ம்.
இந்த பார்த்தாங்களா, ஈ வந்து வெளியே வரக்கூடாதுன்னு இதை வச்சோம், எடுத்தாச்சு. உங்கூடயே ஒன்று வச்சோம். வாசலில் பாருங்க, இந்த இருக்க வாசலில் இலை, இதை மட்டும் எடுத்தாச்சு. ஓகே நண்பர்களே, இதே மாதிரி உங்களுக்கும் நாங்கள் தேன் கூடு இருந்ததுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக ஈ பிடிச்சி தரோம். அப்புறம் தென்காசி மாவட்டத்தில் எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து எடுத்து தரோம் ஈக்களை. ஓகேவா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.